வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, village assistant கிராம உதவியாளர் தேர்வுக்கு இன்டர்வியூவில் கேட்கப்படக்கூடிய ஒரு 5 முக்கியமான கேள்விகள் பார்க்க போகிறோம். இது வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான். நிறைய வார்த்தைகளுக்கு நமக்கு மீனிங் தெரியாது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு போங்க. இந்த கேள்விகள் இடம்பெறாமல் இன்டர்வியூ நடக்காது. 38 மாவட்டம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லா மாவட்டத்துலையுமே இந்த மாதிரியான கேள்விகள் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இது மாதிரியான பிடிஎஃப் மெட்டீரியல் நீங்கள் வேணும். பிடிஎஃப்னா வாட்ஸ்அப்லேயே நாங்கள் உடனே சென்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா 7598401009 இந்த இதுக்கு வந்து ஹாயின்னு அனுப்பிட்டு village assistant material அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு ஜிபே நம்பர் அனுப்புவோம். ஒரு 100 ருபீஸ் பே பண்ணிங்கன்னா மொத்த மெட்டீரியல் அனுப்பிச்சிருவோம். இதில் என்னென்னலாம் அடங்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மாவட்டத்தை பற்றின முழு விவரமும் அடங்கும். எப்படி கட்டுரை எழுதுறது, இந்த மாதிரி வருவாய்த்துறை சார்ந்த கேள்விகள்லாம் எப்படி நம்ம ஆன்சர் பண்ணுறது, எல்லாமே முழுமையான மெட்டீரியலாக அது இருக்கும். சரி வாங்க, இன்றைக்குரிய வீடியோவுக்கு போயிடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பசலியாண்டு சத்துணவு திட்டம்னா என்ன, கிராம நத்தம்னா என்ன, இலாக்கானா என்ன, நன்சை நிலம்னா என்ன அப்படிங்கிறத போன வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஒரு 5 கேள்வி பார்க்க போகிறோம். புஞ்சை நிலம், அதாவது புன்சை நிலம் அப்படின்னு என்னன்னு பார்க்க போகிறோம். நன்சை நிலம்னா என்ன சொல்லியிருந்தேன்? ஆற்று நீர் பாயக்கூடிய பகுதிகள் அல்லது நல்லபடியாக விளைச்சல் நடக்கக்கூடிய பகுதிகள், தண்ணியை எதிர்பார்த்து விளைச்சல் நடக்காது. ஸோ அந்த மாதிரி இடங்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நன்சை நிலம் சொல்கிறோம். புன்சை நிலம்னா என்னென்னா, கிணற்று பாசனம், குளத்து பாசனம், இந்த மாதிரி தேங்கி இருக்கக்கூடிய ஒரு தண்ணியை வந்து நம்ம பகிர்ந்தளித்து அதுக்காக விவசாயம் பார்க்குறோம்னு வைங்களேன். கிணத்து நீர் பாயுது, அது மூலமாக விவசாயம் நடக்குது. ஏரியை வந்து ஒரு கம்மா மாதிரி தேக்கி வச்சுருக்காங்க, அந்த கம்மாய் பாசனம் மூலமாக விவசாயம் நடக்குது. இந்த மாதிரியான நிலங்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா புன்சை நிலம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ மேக்சிமம் நம்ம தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக இந்த புஞ்சை நிலம் தான் அதிகமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் நன்சை நிலங்கள், ஏன்னா காவிரி டெல்டா அந்த மாதிரியான மாவட்டங்களில் வந்து ஆற்று நீர் பாயிறனால அவங்களுக்கு நன்சை நிலம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்கள், பிறப்பு இறப்பு பதிவு செய்யும் அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ நமக்கு வந்து 4 ஆப்ஷன் கொடுக்க போகிறது கிடையாது. இன்டர்வியூவில் கேட்கும்போது பிறப்பு இறப்பு பதிவு செய்யும் அதிகாரி யார் அப்படின்னு தான் கேட்பாங்க. 4 ஆப்ஷன் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தாசில்தார், கலெக்டர்லாம் கொடுக்க போகிறதில்ல. சரிங்களா? ஸோ விஏஓ கிராம நிர்வாக அதிகாரி. சரிங்களா? அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா பிறப்பு இறப்பை பதிவு செய்யக்கூடிய அதிகாரம் படைத்தவர். சரிங்களா? அதுக்கடுத்து மானாவாரி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். மானாவாரின்னா ஒன்றும் இல்லை, மழையை நம்பி விவசாயம் நடக்கக்கூடிய நிலங்களை வந்து மானாவாரி நிலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இங்கே வந்து அதிகப்படியான விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா மழையை நம்பி தான் இருக்கும். இது ஒரு வறண்ட நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் விவசாயம் நடக்கிறது மழையை நம்பி நடக்கிறதுனால அந்த திணை பயிர்கள்னு சொல்லக்கூடிய பயிர்கள் வந்து அதிகமாக நடக்கும். இப்போ நம்ம மானாவாரி நிலங்கள் விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டங்களில் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இங்கே எல்லாமே மழையை நம்பி தான் விவசாயம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த வறண்ட நிலப்பகுதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அடுத்து கல்குத்து அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கல்குத்துனா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. ஸோ கல்குத்து அப்படின்னா புறம்போக்கு நிலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ புறம்போக்கு நிலங்கள்னாலும் கல்குத்து நிலங்கள்னாலும் ரெண்டுமே ஒன்று தான். புறம்போக்குன்னு கேட்டால் நம்ம சொல்லிடுவோம், அது வந்து அரசோடைய நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தோம்னா அரசு புறம்போக்கு நிலம், அல்லது அரசுடைய நிலத்தை தான் நம்ம புறம்போக்கு நிலம் சொல்லுவோம். அதை நம்ம போய் யாராவது வந்து பயன்படுத்தினோம்னா ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான நிலங்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கல்குத்து நிலங்கள்னு சொல்கிறாங்க. புறம்போக்கு நிலங்களை கல்குத்து நிலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தேவதானம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தேவதானம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தேவதானம்னா ஒன்றுமே கிடையாது. கடவுளுக்கு பணி செய்யக்கூடிய அல்லது அந்த கோயிலுக்கு நம்ம வந்து ஒரு இடத்த எழுதி தர்றோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா தேவதானம். தேவனுக்கு அல்லது இறைவனுக்கு நம்ம அதை வந்து தானமாக தர்றோம், அதனால் தேவதானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ தேவதானம்னா கோயிலுக்காகவோ அல்லது கடவுளுக்காகவோ நம்ம எழுதி தர்ற நிலங்கள் அல்லது நமக்கு முன்னோர்கள் ஜமீன்தார்கள் எழுதி தந்த நிலங்கள் தான் பார்த்திங்கன்னா தேவதானம். ஸோ இந்த அஞ்சுக்குமே உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புஞ்சை நிலம்னா என்னன்னு பார்த்துட்டோம், பிறப்பு இறப்பு பதிவு செய்யும் அதிகாரி யாருன்னு பார்த்தோம், மானாவாரினா என்னன்னு பார்த்துட்டோம், கல்குத்துனா என்னன்னு சொல்லி ஞாபகப்படுத்திக்கிங்க, தேவதானம்னா என்னன்னு சொல்லி ஞாபகப்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா? டாட்டா.